நமச்சிவாய. இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம்னா, கை தடித்த வரி சிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த கலிகம்ப நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல நடந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து எங்க இருந்தார் அப்படின்னா நடுநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த நாட்டை தான் நடுநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ராஜ்யத்திலேயே நடுவில் இருக்கக்கூடியதை தான் நடுநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு திருப்பெண்ணாகடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் இவர் வந்து பிறந்து வளர்றாரு. ஒரு வணிக குலத்தில் பிறந்து வளர்றார். இவருடைய பேர் வந்து கலிகம்பர். இவர் வந்து வணிகர் குலம் அப்படின்னாலே பெரிய செல்வந்தரான ஒரு வீட்டில் தான் பிறந்து வளர்றார். இவருக்கு வந்து வணிகமும் வந்து பெரிய இதாக விஷயமா வந்து இவருக்கு கை கொடுக்குது, நிறைய சம்பாதிக்கிறார். ஆனால் கூட இவருக்கு வந்து என்ன அப்படின்னா மிகப்பெரிய சிவபக்திங்கிறது இவருக்கு இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து நிறைய சிவனடியார்களுக்கு வந்து தொண்டு செய்கிற நாயனார்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த வரிசையில் இவருமே வந்து சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்கக்கூடிய தொண்டினை செய்து கொண்டிருந்தார். எத்தனை பேர் வந்தாலும் சரி, சிவனடியார்கள் அன்னைக்கு அவங்களுக்கு முறைப்படி திருவமுது படைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தார். அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இங்கே இவருடைய வீட்லேயும் திருவமுது படைக்கிறது, கோயில்கள்லையும் வந்து திருவமுது படைக்கிறது, அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய கோயிலுடைய பேர் என்ன அப்படின்னா திருத்தூங்கானை அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலில் சிவக்கொழுந்து நாதர் அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய சிவபெருமான் வந்து அருள் கொடுத்துட்டு இருந்தார் அந்த ஊர்ல. அவருங்களுக்கு வந்து நம்மளுடைய கலிக்கம்பர் மிகப்பெரிய தொண்டுகளை எல்லாம் செஞ்சிட்டு இருந்தார். கோயிலுக்கு என்ன கைங்கரியம் வேணும்னாலும் வந்து உடனே செய்யக்கூடிய ஒரு தொண்டுனை இவர் செஞ்சிட்டு இருந்தார். வழக்கமாக அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவனடியார் நம்ம வீட்டில் வந்து கூப்பிட்டு வந்து திருவமுது படைக்கிறோம், அதாவது சாப்பாடு போடுறது, ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போடுறோம்னா அதுக்கே நிறைய வழிமுறைகள் உண்டு. அதாவது வந்தவங்களை வந்து வாசல்ல நிறுத்தி அவங்கள வந்து பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளே கூட்டு வருவாங்க. பாத பூஜை பண்ணி கூட்டு வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆசனம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. மலர்லாம் அந்த பூவெலாம் வந்து தூவி வச்சுருப்பாங்க. ஒரு பட்டு துணி விரித்து அது மேலே பூவை தூவி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து இவங்களை வந்து உட்கார வைப்பாங்க. திருவமுது படிக்கிறதெல்லாம் முறைப்படி நடக்கும். எல்லாமே வந்துட்டு ரொம்ப வந்து ஆச்சாரமாக வந்து நடக்கும். அது மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் சரிதான், இவங்க வீட்டில் வந்து வழக்கமாகவே வந்து வரக்கூடிய சிவனடியார்களுக்கும் திருத்தொண்டர்களுக்கும் இவங்க வீட்டில் திருவமுது படைக்கிறதுனால ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவோ கணக்கான பேர் இவங்க வீட்டுக்கு வந்து திருவமுது எடுத்துக்கிறதுக்காக வருவாங்க. அப்படி வந்த ஒரு ஒருத்தருக்கும் பாத பூஜை பண்றது இவருடைய வழக்கம். எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க. ஒரு சிவனடியார் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி தான் திருவமுது படைப்பாங்க. அது அப்போ இருந்த ஒரு வழக்கம். எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல, இவர் வந்து சளைக்காம இவரே வந்து பாத பூஜை பண்ணுவார். இவரே வந்து அழைச்சிட்டு போய் திருவமுது கொடுக்குற இடத்துல உட்கார வைப்பார், பரிமாறுவார், சாப்பிட வைப்பார். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வேறு ஏதாவது தேவைப்படுதா அவங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதையே கொடுத்து அவங்கள வழி அனுப்பி வைப்பார். இதுதான் வந்து ஒரு இதாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு ஆள், அவர் வந்து என்ன அப்படின்னா இவங்க வேலை சொல்றது அவருக்கு வந்து பிடிக்கல. அதாவது ஏவல் அப்படிம்பாங்க, ஏவுறது, வேலை ஏவுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேலைக்காரங்களுக்கு இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் வந்து வேலை ஏவுறது அப்படிம்பாங்க. அந்த ஏவல் வந்து பிடிக்காம ஒருத்தர் வந்து இவங்க வீட்டுல இருந்து கோச்சிட்டு வெளியில போயிடுறாரு ஒரு வேலைக்காரங்க. அந்த வேலைக்காரங்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சிவனடியாரா வந்து இவருக்கு இவங்க வீட்டுக்கு திருவமுது கொள்றதுக்காக வர்றாங்க. வரும்பொழுது எல்லா சிவனடியாரும் வந்து அப்படியே வந்து வரிசையில நின்று தானே உள்ள வருவாங்க. ஒரு ஒருத்தருக்கா பாத பூஜை பண்ணி தானே உள்ள வந்து கூப்பிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு வந்து பாத பூஜை பண்றதுக்காக நம்மளுடைய கலிக்கம்பர் வந்து அவர் காலை வந்து கழுவுறதுக்காக உட்கார்ந்துருக்கார். ஆனா வந்துட்டு அவருடைய மனைவி தான் வந்து அங்க தண்ணீர் வார்க்கணும். எல்லாருக்குமே வந்து அது தெரிஞ்சிருக்கும். பாத பூஜை பண்றது ஒரு கணவர் பண்றாரு அப்படின்னா அதுல வந்து தண்ணீர் வார்க்கக்கூடிய வேலையை வந்து மனைவி பண்ணுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து நிற்கும் பொழுது ஒரு நிமிஷம் அவங்க மனைவி வந்து யோசிச்சாங்க, இவ வந்து நம்ம கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு நம்மளுடைய ஏவல் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போனவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அது அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கல, இவங்களுக்கு வந்து திருவமுது படைக்கக்கூடாதுன்னு யோசிக்கல. ஒரு நிமிஷம் இவங்க வந்து யாரு என்ன அப்படிங்கிறத பத்தி யோசிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளுடைய கலிகம்பர் வந்து கீழே உட்கார்ந்து அவங்களுக்கு வந்து பாத பூஜை செய்யக்கூடிய வேலையில ஈடுபட்டுட்டு இருக்கார். தண்ணீர் ஊத்த வேண்டிய நேரத்துல இவங்களுடைய மனைவி வந்து தண்ணீர் ஊற்றல. அந்த நேரத்துல வந்து இவங்க வந்து யோசிச்சிட்டாங்க. யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது தண்ணீர் ஊத்துவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் யோசிச்சிட்டாங்க. யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இவரும் பார்க்கறாரு, என்ன இவ இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி, என்ன யோசிப்பா அப்படிங்கிறத இவர் வந்து நினைச்சு பார்க்கறாரு. நினச்சி பார்த்தோன்னே இவ வந்து நம்ம கிட்ட வேலைக்காரனா இருந்த இவங்களுக்கு நம்ம எதுக்கு பாத பூஜை பண்ணணும்னு யோசிக்கிறா போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து நீ தண்ணி ஊத்த மறுத்த இந்த கை வந்து உனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையவே வந்து வெட்டி எடுத்துடுறாரு. வெட்டி எடுத்துட்டு வந்த அந்த சிவனடியாருக்கு வந்து இவரே வந்து தண்ணீர் ஊற்றி பாத பூஜை பண்ணி அவரை கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு திருவமுது படைத்து எல்லாமே வந்து பண்ணி அவருக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறார்.
ஆனால் வந்துட்டு அவங்க மனைவி வந்து உண்மையிலேயே அவங்க வந்து அப்படி நினைக்கல. அவங்க ஏதோ யோசிச்சாங்க. யோசிக்கிறதுக்குள்ள இவருக்கு வந்து அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட தாமதம் ஆகக்கூடாது, சிவனடியார்களுக்கு அவர்களை காக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேகத்தில் இவர் வந்து அவர் மனைவியுடைய கையை வந்து வெட்டி எடுத்துடுறார். இது வந்து இவருடைய வாழ்க்கையில நடந்த அவருடைய பக்திக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்தது. இந்த பக்திக்கு மெச்சி சிவபெருமான் இவருக்கு வந்து அருள் பாலித்து இவருடைய வாழ்க்கை முடிந்த பிறகு இவரை வந்து சிவலோக பதவி இவருக்கு கொடுக்கப்பட்டது என்பதுதான் இவருடைய வாழ்க்கை வரலாறாக அமைந்திருக்கிறது. அதாவது தன்கிட்ட வேலை பார்த்தவராக இருந்தாலும் சரி, சிவனடியாரை வேடத்தை தாங்கி வந்திருக்கிறாங்க இல்லையா, அது வேடமா இல்லையான்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையே இல்லை. நம்ம கழுத்துல ருத்ராட்சமும் நெத்தியில வந்து திருநீரும் வச்சுட்டு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் சிவனடியாரு, அவருக்கு நான் பாத பூஜை செய்யத்தான் செய்வேன், திருவமுது செய்யத்தான் செய்வேன், அவரை பற்றி நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். அவர் என்கிட்ட வேலை பார்த்தவராக இருக்கட்டும் இல்லை வேற யாருன்னா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவருக்கு வந்து தொண்டு செய்ய வேண்டியது தானே என்னுடைய வேலை அப்படிங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா. ஸோ அதுதான் வந்து பக்தி. அந்த பக்திக்கு மெச்சி தான் சிவபெருமான் இவருக்கு அருள் புரிந்தால். அதனால்தான் இவரை இன்றளவும் நம் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் கலிகம்ப நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.